வாங்க வாங்க வாங்க. அது கன்னியாடா எவ்வளவு விலை சொல்றீங்க? ரைட்டா, ஒரு வருஷம் பிடிங்க.
ரெண்டு 25 ரூபா.
ரெண்டு கன்னியாடு, சிறந்த கன்னியாடு.
ஆ.
எப்படி அண்ணாச்சி பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
அம்மா பாலை நல்லா இருக்கு.
ஒரிஜினல் தானா இது?
அம்மா ஒரிஜினல் கன்னியாடு.
ஒரிஜினல் தான் எப்படி கண்டுபிடிக்கிறது அண்ணாச்சி?
ஒரிஜினலே
இந்த மடுக்கட்டு ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா? அது ஒரிஜினல் குள்ள தானா?
மடுக்கட்டு நல்லா தான் இருக்கு. இது சென்னையாடு.
இது சென்னையாடு, அது
ஆ. இது வெத்தாடு.
வெத்தாடுண்ணா.
ஆ.
எவ்வளவு சொல்றீங்க?
ரெண்டும் 26 ரூபா சொல்லுது.
13 13 26.
26.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஒரு 22 கொடுக்கலாம்.
22. எப்படி கேட்காங்க இன்னைக்கு கேள்விகள்?
இன்னைக்கு கேள்வி மந்தமாக தான் இருக்கு.
அப்படியா? நீ வரத்து நிறைய நிறைய ஆயிட்டோம், அதிக வரத்து, ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிரும்.
நிறைய இருக்கு, அதிக வரும். ஆமாம்.
வயசுலாம் எப்படி என்னாச்சு இதுக்கு?
4 பல்லு ஒன்றுக்கு.
இளம் வயசானா கன்னியாடு வாங்குறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் அண்ணாச்சி?
கன்னியாடி கிடாக்குட்டி நல்லா இருக்கும்,
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
வளர்ப்பு நல்லா இருக்கும்.
நல்ல லாபம் கிடைக்குமா வளர்த்தா?
ஆமாம், பால் நல்லா. ஆமாம்.
சரி சரி அண்ணா, ஒரே நிமிஷம். எவ்வளவு ரேட்டு மட்டும் ஒரே நிமிஷம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே,
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
வாங்கியிருக்கேண்ணே வளர்ப்புக்கு.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், புதுக்கோட்டைண்ணே.
எந்த ஊருக்கு? ஓகே. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
25,000 சொன்னாங்க, 22,000க்கு வாங்கியிருக்கேன்.
22.
ஆமாம்.
நீளம் உயரம் நல்லா இருக்கா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா நல்லா வளர்த்துருக்குண்ணா குட்டியா?
ஆமாம்.
மடுக்கட்டு காம்பு நல்லா இருக்குண்ணா, பால் வர்க்கம் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
வயசு எப்படி அண்ணாச்சி இருக்கு?
பல்லு சேர்ந்த ஆடு தான். குட்டிக்கா அது பல்லு சேர்ந்த ஆடுனா ரெண்டு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
வயசு எத்தனை வயசு இருக்கும்? ஒரு ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
ஆமாம்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொங்குட்டி.
பட்டக்குட்டி.
ஆமாம்.
நல்லா வளர்த்துருக்கு.
ஆமாம்.
ஓகே. ஆடு சென்னை ஆயிட்டா இல்லையா?
ஆடு கிடா விரட்டி இருக்கோம்.
விரட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊருக்கு?
நாங்கள் புதுக்கோட்டைண்ணே.
விவசாயியா?
ஆமாம், விவசாயி தான்.
தூத்துக்குடி புதுக்கோட்டையா வேற அங்கோல புதுக்கோட்டை?
அங்கே தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை.
ஆமாம்.
எதுல வந்தீங்க?
நான் வண்டியில் வந்திருக்கோம்.
அப்படியா? எத்தனை பேர் சேர்ந்து வந்தீங்க?
நாங்கள் ஒரே ஆள் தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 உருப்படி வாங்கியிருக்கோம்.
அப்படியா? மீதி எல்லாம் வண்டியில கிடக்கா?
ஆ, வண்டியில் கிடக்கு.
சரி, வண்டிக்கு வாரேன்.
ஆ, ஓகே.
Okay okay. அங்க இருந்து இங்க வரைக்கும் என்ன காரணம்? திருச்சியில இருந்து
ஆடு இங்கே நல்லா இருக்குது. இதுலேயே ஒரு 30 ஆடு வீட்டில் வாங்கி போட்டிருக்கேன்.
எட்டயபுரத்துல இருந்தா
ஆமாம், நான் ஒரு வருஷமா வர்றேன் இங்கே.
ஒரு வருஷமா வந்துட்டே இருக்கீங்க.
ஆமாம், ஒரு வருஷம் வந்துக்கிட்டே இருக்கேன்.
வாங்கி போட்டதெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா நல்லா வளர்ந்துருக்கா? உங்க ஏரியாவுல உள்ள ஆடுகளும் இங்க வித்தியாசம் இருக்கா?
ஆ, வித்தியாசம் இருக்கு.
ரோட்ல போகும்போது மத்தவங்க பார்க்க முடியா இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
இருக்குது.
ஆ, இருக்கு.
இதுக்கு கிடா அழகா? இவ்வளவு பெரிய கிடா?
கிடா கிடக்கு. 30,000க்கு கிடா வாங்கி கொண்டு போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்
நீங்க விவசாயி தான்?
ஆமாம், விவசாயி தான்.
ஓகே. பல்லு எப்படி இருக்குல்ல?
பல்லு இல்லை, சுமாராக தான் இருக்கு.
பல்லு சுமாரா தான் இருக்குண்ணா. ஒரு ரெண்டு ஈத்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், ரெண்டு ஈத்து எடுத்துக்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி. எல்லாம் கருத்த ஆடுகள். வாங்க.
அண்ணா இது எவ்வளவு குட்டி?
இது வெள்ளாட்டுல குட்டி.
கொடி குட்டியா இருக்கு. இதுல தாயாடு இங்க இல்லையா?
தாயாடு.
குட்டி அப்ப எங்க இருந்து கொண்டு வந்தீங்க? பிடிச்சு கொண்டு வந்தீங்களா?
இது ராதாபுரத்துல கொண்டு வரோம்.
அப்படியா?
எத்தனை லட்சம் சொல்றாரு?
எவ்வளவு அண்ணாச்சி?
இது 1300 ரூபா சொல்றோம். 1300.
ஐயோ ரொம்ப பொடியாலாம் இருக்கு. பிறந்து ஒரு வாரம் கூட இருக்காது, 2 நாள் நடக்கணுங்க.
கீழே நடக்கிறோங்க பாப்போம்.
நடக்குமா?
1300 ரூபாங்காரு.
ஓஹோய், நேத்து முந்தானத்து பிறந்து இப்போ பிறந்தது தானே? பொடிசு. அண்ணா இது எவ்வளவு சொல்றீங்க? வாங்கிட்டு போறீங்களா?
இது 1200 கிடாயி.
1200 கிடா. அண்ணா ஜானா பிடிங்க, யாராவது மிதிச்சு கிச்சு மிதிச்சிருவாங்க மிதிச்சிருவாங்க யாராவது.
ஆமா கிடா. ஏ புடிமா மீச்சிராமா யாரும்
கிடாய் எந்த ஊர் அண்ணாச்சி?
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். என்ன காரணம் விற்க கொண்டு வந்தீங்களா? நல்ல குட்டியா
வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போறீங்க.
பால் மாடு இருக்கு, ஆளுக்கு வாங்கிட்டு போறோம்.
என்ன மாடு? நாட்டு மாடா சாதாரண மாடுகளா?
அது சர்ச்சி மாடு.
ஜெர்சி தானே? பொடி குட்டியா வளர்க்க கஷ்டம்ல.
பால் கொடுத்து தான் வளர்க்கணும்.
வளர்த்துருவீங்க, அனுபவம் இருக்கு.
வளர்த்தணும், நல்லா இருக்கு.
இந்த குட்டியில என்ன ஸ்பெஷல்? வாங்க வாங்க. ஆனா இது எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு?
இது விலை 1000 ரூபா அண்ணாச்சி.
பரவாயில்லையா? கிடாவா பெட்டையா?
கிடாமரி.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
நாங்கள் விளாச்சலத்துக்கு பக்கத்துல பி வெங்கடேஸ்வரம்.
ஓகே. இதுல
இது ஒண்ணுதான், மாமா தான்.
எல்லாம் 1000 ரூபா தான்.
1000 தான். 3 குட்டி 3000.
3 குட்டி 3000.
ஆமா, நல்லா இருக்கு.
இந்த குட்டிகள் வரத்து நல்லா இருக்கும்.
ஆமா, பூரா பொன் மாதிரியே வர்றதுக்கு கிடா குட்டியே வரல இந்த வட்டம்.
நிறைய இருக்கு. அப்படியா?
ஆமா, செழிப்பா இருக்கு.
செழிப்பா இருக்கு. என்னன்னா 1000 1500 சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ரேட்டு குறவு தான்.
ரேட்டு குறவு தான். குட்டி வாங்கணும்னா வரலாம்.
வரலாம்.
அண்ணாச்சி பால் போட்டு வளர்க்கணுமா? பால் மாடு இருக்குதா?
பால் கொடுத்து தான் வளர்க்கணும் ஆச்சு. மாடு இருக்கு, வீட்டுல மாடு இருக்கு.
அப்ப பால் பிரச்சனை இல்லை.
4-5 மாடு வச்சிருக்கோம். பால் பிரச்சனை, அதுக்காகத்தான் 2 சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அப்படி அவங்க வாட்டை 2 வளர்த்துக்குவாங்கல்ல.
குட்டியை பார்த்து விளாண்டு விடுவாங்க ஆசைப்பட்டு.
விளையாண்டுக்கிடுவாங்க. அவங்களுக்கு விளையாண்டது மாதிரியும் ஒரு வளர்ப்பு மாதிரியும் அவங்க ஒரு பொழுதுபோக்கு.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி?
இது நாட்டுக்குட்டி என்ன ரகங்கள் தெரியல, கொடியாடு வளர்க்குன்னு சொல்றாங்க, இதான் தெரியல.
புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடியே வளர்த்துட்டேன்.
இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்காங்க, வளர்த்து வளர்த்து கொடுத்துரும்.
வளர்த்து லாபமா இருக்குங்களா? எவ்வளவு ரேஞ்சில் விற்பீங்க? இது
ஒரு இப்போ ஒரு முந்தி 5 ரூபாயில விட்டோம், இப்போ 6 ரூபா 10 ரூபா வரைக்கும் வளர்த்தோம்.
10 ரூபாய்க்கு வளர்த்துருவீங்க.
1000 ரூபாய்க்கு வளர்த்தா ஒரு 4 மாசத்துக்கு வளர்த்தா ஒரு 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
குட்டிக்கு 5 ரூபா லாபம் கிடைக்கும் குறைஞ்சது.
கிடைக்கும் கிடைக்கும்.
சரி அண்ணாச்சி வயசு எவ்வளவு?
சரி சரி சரி. வயசு 80.
80 வயசு.
80 வயசு.
80 வயசுல ஆடு வளர்க்க ஆசை.
ஆமா.
சரி ரொம்ப நன்றி. பொடி பொடி குட்டியெல்லாம் வந்திருக்குண்ணா, நிறைய வந்திருக்கு.
2500 ரூபா சொல்றாரு குட்டியா. அவருக்கு கேளும்.
எத்தனை குட்டி?
ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி 2500 ரூபா.
ஐயோ இன்னைக்கு எல்லாம் விலை குறைஞ்சிட்டுல போகுது, மலிவால போயிட்டு இருக்கு.
அவர்கிட்ட கேளும். குட்டிக்கார பேட்டி எடுப்பியா?
அப்படியா? சரி சரி.
ஆமா.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி? எல்லாம் கொடியாடா? ஒரிஜினல் கொடியாடுனா?
ஆமா, ஒரிஜினல் கொடியாடு இது.
சரி சரி.
செம்மறி நல்ல அழகான செம்மறி. அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி செம்மறி விலை மட்டும் சொல்லுங்களேன்.
கோழி ஒரு 12 ரூபா சொல்லுவோம்.
ஜோடி 12.
12. ஆமாம், கிடா குட்டி தான், கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா? எவ்வளவு நாள் இருக்கும் அண்ணாச்சி இது பிறந்து?
ஒரு 5, 4, 5 மாதம் குட்டி.
பால் கொடுக்க வேண்டாம்ல?
பால் கொடுக்கணும், கொலை கடிக்கு.
பால் கடிக்கும்.
ஆ, கொலை.
நீங்க வியாபாரியா இல்லாட்டா விவசாயி தானா?
இல்லை, நம்ம சொந்த.
சொந்த குட்டி தான். வாங்க வாங்க. எத்தனை கொண்டாந்தாங்க?
நாலு தான் வரும்.
நாலு. இல்ல முகத்தை எடுக்க மாட்டேன், முகத்தை எடுக்க.
இல்லை, நான் நாலு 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 தான்.
நாலு தான் கொண்டாந்தீங்க என்ன?
ஆமாம், நாலு.
எப்போ லேட்டா வந்தீங்களோ?
இல்லை, இப்போ தான் வந்தோம்.
இப்பதான் வந்திருக்கேன்.
ஆ, இப்போ தான்.
இல்லைன்னா வித்துருக்குமே, நல்ல குட்டியா இருக்கேன்.
ஆ, குட்டி நல்ல ஓட்டி தான். இல்லை, வளர்ப்பு ஓட்டி தான்.
இது என்ன ரகங்கள் நடத்தியெல்லாம்?
இது நாட்டாடு தான்.
நாட்டாடு தானே?
ஆ, ஆமாம்.
நாட்டாடுனாலும் வளர்ச்சி எப்படி நல்லா இருக்குமா?
வளர்ச்சி சூப்பராக இருக்கும். நல்லா கை வளர்ப்பு தானே.
சூப்பரா இருக்கும்ண்ணா. Okay okay. எல்லாம் கிடா குட்டி தானே?
ஆமாம், எல்லாம் எல்லாம் கிடையாது, நாலு கிடையாது.
நாலு கிடா குட்டி தான்.
ஆமாம் ஆமாம். கலருக்கு ஏற்ற பைசா. நல்ல கலர் இல்லை இந்த ரெண்டு.
இந்த ரெண்டு நல்ல கலர்னு.
ஆ, நல்லா நல்லா.
ஆமா, செவல கலர் விரும்புனா வாங்கிட்டு போயிருவாங்க.
அதே அதே, ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா. அண்ணா எந்த ஊர் உங்களுக்கு? குருமலை. ஓகே, குருமலைனால ஆடு ஃபேமஸ் இல்ல?
அதான் குருமலை ஃபேமஸ்.
குருமலை ஆடுக்கு தனி மதிப்புல.
அதே தான்.
சரி சரி. நீங்க செம்மறி தான் வளர்க்கீங்களா?
ஆ, செம்பரி தான்.
அண்ணா வெள்ளாடு வளர்ப்பு லாபமா இருக்கா, செம்மறி வளர்ப்பு லாபமா? எப்படி என்ன உங்க
ரெண்டும் ஒரே செம்பரி. இது பரவாயில்ல, செம்பரி பரவாயில்ல.
செம்மறி உங்களுக்கு லாபமா இருக்குண்ணா?
ஆ, எங்களை அப்படி தான்.
எத்தனை எண்ணிக்கை வச்சிருக்கீங்க செம்மறி?
நம்மகிட்ட ஒரு 30 நடக்குது.
30.
ஆ.
ஓகே, 30ல லாபம் கிடைக்குது அவர்களுக்கு. 50 100 வளர்த்தாதான் லாபம்னு சொல்லுவாங்க.
இல்லை, நமக்கு இருக்கிறதா தானே வழக்கு.
அவ்வளவுதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி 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 அண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா சரிண்ணா.
ஆடு மதுரை வியாபாரி ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி, ஒரே மாதிரி. வாங்க வாங்க
வாங்க வாங்க.
வாங்க.
எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு நல்லா இருக்கு அண்ணாச்சி.
நம்ம
சண்டை சுள்ளுன்னு இருக்கு. இந்த சண்டை சுள்ளுன்னு இருக்கு.
அனல் பறக்குது.
அனல் பறக்குது. நேத்து இன்னைக்கும் அறமான அண்ணாச்சி.
அப்படியா?
ஆமா, அறமான வியாபாரம் அண்ணாச்சி.
லைட்டா பிடிங்க. இது என்ன ரகம் இப்படி பிடிச்சிருக்கீங்களா?
கொடியாட்டு அண்ணாச்சி, ஒரிஜினல் கொடியாட்டு பொட்டைக்குட்டி, பொட்டைக்குட்டி.
ஒரிஜினல் அப்படியா?
ஆமா அண்ணாச்சி.
எவ்வளவு சொல்லுதீங்க
அண்ணாச்சி 5 ரூபா சொல்றேன் அண்ணாச்சி.
குட்டி?
3000 ரூபா வரையும் கேட்கறாங்க. 4 ரூபானா கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
500 வித்தியாசத்துல கிடக்கு.
ஆமா, 4 ரூபானா கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
சரி, 4 ரூபாய்க்கு வாங்கினா அவங்களுக்கு என்ன லாபம்? வாங்குறவங்களுக்கு
அது 3 மாசம் வளர்த்தா போதும், டபுளா விற்கலாம். 8 ரூபாய்க்கு விற்கலாம். 3 மாசம் தான்.
வளருமா?
இது இருக்கிற இருப்புக்கு பாருங்க, மரிய பாருங்க அண்ணாச்சி எப்படி இருக்கு. இப்பயே நெஞ்சுக்கு வைக்கிது காலை. 2 மாசம் குட்டியே எப்படி இருக்கு பாருங்க
வாங்கும் போதுல எப்படி வாங்கணும் அண்ணாச்சி?
அண்ணாச்சி. இந்த மாதிரி வலுவழுப்பு இருக்கு அண்ணாச்சி. இந்த மாதிரி வலுவழுப்பு இருக்கணும். முடி குட்டி வாங்கக்கூடாது.
ஓ, ரொம்ப முடியா இருக்கு வாங்கக்கூடாது.
ஆமா, முடியா இருக்கிற மாதிரி வாங்கக்கூடாது. இந்த மாதிரி தொட்டா அப்படி வலுவலுன்னு இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வாங்கணும் அண்ணாச்சி.
அதான் அதுனா.
ஆமா, அப்படி வாங்க அண்ணாச்சி.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? மதுரையில?
நான் மதுரை வரேன் அண்ணாச்சி.
மதுரையில வண்டியூர்.
மதுரை மதுரை வண்டியூர். ஆமா அண்ணாச்சி.
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
10 ஒண்ணா தான் அண்ணாச்சி, ஒண்ணுதான் இருக்கு.
எல்லாம் வித்துட்டு.
9 குட்டி பறந்துருச்சு.
நீ பொடி குட்டி நல்ல வியாபாரமோ? எல்லாரும் பொடி குட்டியா வாங்கிட்டு போறாங்களா?
நல்ல வியாபாரம், வளர்ப்புக்கு நல்ல வியாபாரம், வளர்ப்புக்கு நல்ல வியாபாரம், வளர்ப்பு நல்ல வியாபாரம்.
அப்போ வளர்ப்புக்கு நல்ல வியாபாரம். இது செம்மறியா?
ஆ, செம்பரி பொட்டக்குட்டி அண்ணாச்சி.
சுமாரா தான் இருக்குண்ணா.
ஆமா, கொஞ்சம் சுமார் தான் அண்ணாச்சி.
கடைசி விலை எவ்வளவு இது?
இதை 4 ரூபானா கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
ஜோடியா?
ஃபைனல். ஆமா, ஜோடி 4 ரூபானா கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
ரெண்டுமே கொஞ்சம் லைட்டா தூங்குற மாதிரி இருக்கு.
அப்படிதான் இல்ல, எப்பயுமே செம்பரி குட்டி வந்து இப்படிதான் நிற்கும், மண்டையை தொங்க போட்டு தான் நிற்கும். வெள்ளாட்டம் குட்டி தான் இப்படி நிக்க கூடாது.
அப்படியா?
செம்பரி குட்டி இப்படி நிக்கலாம், வெள்ளாட்டம் குட்டி தான் தலையை தொங்க போடக்கூடாது.
அவ்வளவுதான் இருக்கும்ல.
ஆமா ஆமா.
சரி, ரொம்ப நன்றி. வாங்க உள்ள போ. ஏப்பா, இதெல்லாம் வெளிநாடு ஏரியா.
வாங்க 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 வாங்க
வாங்க.
இந்த வர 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 அந்த இது அந்த ரவுண்டுலையா?
நான் வாரேன், இப்ப உள்ள இருந்து வாரேன், நான் வந்துட்டு இருக்கேன்.
ரெண்டு செம்மறி இருக்கு. நான் செம்மறி ரேட் எப்படி அண்ணாஜி? விலை மட்டும் சொல்லுங்களா? விலை மட்டும் சொல்லுங்களா? செம்மறி
நைட்டு பார்த்தோம்ல அந்த டிவிக்காரு.
அண்ணா, ரேட் எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
விருதுநகர் வியாபாரி.
விருதுநகர் வியாபாரிகள். எல்லாம் கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
கிடா குட்டி இது எல்லாம் கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தான். எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை 1 2 3 4 5 5 25, 5 ரூபா ரேஞ்சில் சொல்லுதீங்க.
26. 5 5 குட்டி. ஆமா,
என்ன ரகங்கள் எல்லாம்?
எட்டையாபுரம் நாட்டுக்குட்டி.
8000 நாட்டு குட்டி.
ரெண்டு கலந்துருக்குண்ணா. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 5 தான் கொண்டு வந்து.
5 தான் கொண்டு வந்தீங்களோ?
ஆமா
வளர்ப்பு சுமாரா தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
வளர்ப்புக்கு ஆகுங்களா?
வளர்ப்புக்காக.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க?
26 20 அவங்க 20 ரூபாய்க்கு எடுக்கிருக்காங்க.
5 ரூபா வித்தியாசத்துல நிக்குண்ணா.
ஆமா,
எப்படி இருக்கு அண்ணாச்சி செம்மறி வியாபாரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் டல்லியா டம்மா தான் இருக்கு.
அப்படியா?
ஆ, நேற்று நைட்டே வந்துட்டோம்.
எப்போ வந்தீங்க? இப்போ வந்தீங்களா? நேற்று நைட்டே வந்துட்டீங்களா? அப்படியா?
ஆ,
சரி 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 அண்ணா, ரொம்ப நன்றி. இது லைவ், நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். அவங்க பேச பேச வந்துடும். சரி சரி சரி. கிடா சரியான கிடா. பெரிய பெரிய ஆடுகள்
ரெண்டு மேல என்ன ரேட்டு?
எல்லாம் வித்துட்டு. ஆனா வியாபாரம் எப்படி இன்னைக்கு?
இன்னொரு தடவை வரும்போது
வலி கொஞ்சம் வலி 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 வலி.
வாங்க, வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல, வியாபாரத்துக்கு தானே.
அப்படியா? ஒரு ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன். அடிச்சுடா சூரியவழி. ஆமா, இல்ல இல்ல, ஓரமா இருக்கு. சூரியவழி. வா, சூப்பரா இருக்கா? எட்டையாபுரம் பொட்டு குட்டினா எவ்வளவு சொல்லுதீங்க இன்னைக்கு?
ஆமாண்ணா. 2500 சொல்றேண்ணே.
ஒரு குட்டி 2500. கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
போட்ட குட்டிண்ணே.
பெட்ட குட்டி. ஓ, அதான் இருக்குது. கிடா குட்டினா அப்பயே பறந்துருக்கும்.
ஆமா, நல்ல பராட்டு குட்டிண்ணே.
அப்படியா?
நல்ல பராட்டு குட்டி.
எந்த ஊர்ல உள்ளது இது?
இது நம்ம பக்கம் எட்டையாபுரம் பக்கத்துல தானே, காட்டுப்புது குட்டி.
ஓகே, உங்க சொந்த குட்டியா இல்லாட்டா வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல, சொந்த குட்டி.
அப்படியா? எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
100 ஆடு வளர்க்கணும்.
100.
ஆமா,
என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாம் பொட்டாடு தானே, நாட்டாடு தான்.
புட்டாடு தான். என்ன காரணம் இதை சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்க? அப்ப நீங்க
இல்லைண்ணா, இது கொஞ்சம் பால் கம்மியா இருக்கனால தாயில.
கொண்டு வந்துட்டீங்கன்னா எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
ஆமா. இதா 1500 கேட்காங்கண்ணா.
வாங்க வாங்க. 1500. அண்ணா, இது வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போறோம், வாங்கிட்டு போறோம்.
எந்த ஊருக்கு?
விளாத்தி குளத்துக்கு.
விளாத்திக்குளம்.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
12 ரூபா.
ஒரு தாயாடா கிடா குட்டியா?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி எதுக்காக போகுது?
கோயிலுக்கு போகுது.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
கோயில் இப்போ மாசம் மாசம்.
சிவன் ராத்திரி பார்வைட்ட.
அப்படியா? நீ எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் 20 22 நாள் இருக்கு.
குட்டி பிடிச்சிருக்கா? மனசுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா.
கலர் எதுவும் அந்த கலர் தான் கொடுக்குற அப்படி எதுவும் உண்டோ?
ஏ, அப்படி இந்த கலர் தான். இந்த
நல்லா கலர்
செவல் இந்த நல்ல கலர்னா.
நல்ல கலர்.
இதுல கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஒரு
அது
கறி மதிப்பு வந்து 12 கிலோ 13 கிலோக்குள்ளதான் இருக்கும்.
இருக்கும்.
அவ்வளவுதான்.
ஒரு கிலோ 1000 ரூபாய் ரேஞ்சு தான்.
ஆமா, அவ்வளவுதான். ஆனா காலு குடலு மண்டை வேணா கிடைக்கும். அதான் கிடைக்கும், வேற ஒண்ணும் கிடைக்காது.
அப்படியா? சரி சரி.
வரணும்.
கோயில் கிடாக்களோட இது நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக.
அதே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த நாளுக்கு அடுத்து வருதுல, அதனால அந்த ரேஞ்சுகள் பொடி குட்டி தான் விலை கம்மியா தெரியுது. கோயில் குட்டி வந்து விலை அதிகமா இருக்கு.
பொடி குட்டி வாங்கணும்னா வரலாம்.
வரலாம் வரலாம், விலை போட்டுவாங்கன்னா வரலாம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க வீட்டுல நீங்க?
எங்க வீட்டுல 2 ஆடு இருக்கு.
2 ஆடு தானா?
ஆமா,
இது கோயிலுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு.
சரி,
இப்ப இது கோயிலுக்கு மட்டும் வாங்கிட்டு போறோம்.
ஓகே. அந்த ஆடுகளை யாரு வளர்க்கறதுமா?
நாங்க தான் வளர்க்குறோம்.
நீங்க தானா?
ஆமா,
பெண்களுக்கு ஆடு வளர்ப்பு எப்படிமா? நல்ல தொழிலா என்ன அது?
எங்களுக்கு அது ஒரு இண்டஸ்ட்ரி. அதுல அடுத்தாப்புல எங்களுக்கு ஒரு வாங்க கொடுக்க விற்க, எங்களுக்கு ஒரு பொருள்கள் வாங்க, ஒரு மூக்கத்தி வாங்க, ஒரு கம்மல் வாங்க. நாங்க தான் டாப்புக்கு முயற்சி, ஒண்ணும் செய்ய முடியாது.
ஓ, கண்டிப்பா நகை செஞ்சுக்கலாம். சரி சரி,
ஆடை வளர்த்தா வேலை செய்யலாம் இப்போ உள்ள இதுல.
ஓகே. நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க வாங்க. Live live வார போயிட்டாங்க. வாங்க.
போயிரும்.
வாங்க அப்படியே போ. நல்ல செம்மறி கிடா, 10 மாசம் கிடா. இன்னே ஒண்ணு எனக்கு ஒரு 10 ரூபா சொல்லுவாங்க, திறமை போல வாங்கிட்டேதான். நல்ல கிடா செம்மறியில வித்துட்டு. எவ்வளவு அண்ணாச்சி ஒரு தாயாடு ரெண்டு குட்டியும்? 23 சொல்லுதீங்க. ஏய் அப்பா, ஆடு நல்லா இருக்கானா? 20 ரூபா எதிர்பார்க்காப்புல. வாங்க அப்படியே போ. எல்லா தாயாடுகள் சூப்பர் தாயாடு, நல்ல பருவட்டு ஆடு, கன்னி ஆடுகள், வளர்ப்புக்கேத்த ஆடு. வயசு அப்படின்னு தெரியல. அண்ணாஜி எவ்வளவு சொல்றீங்க இது ஆடு? 13 ரூபா. வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருக்கும். வயசுல அப்படி வேலை வயசா அப்படி ஏழை வெட்டு தான். ஆடு சென்னையா இருக்கா அப்படி? அண்ணாஜி சென்னையாடு தானா? ஓகே, நல்லா இருக்கு. மடுக்கட்டுலாம் நல்லா இருக்கு. 13 ரூபா சொல்றாங்க. 10 ரூபா 11 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்க வாய்ப்பு இருக்கு. அப்படியா? ஆ, உங்க வீடு அடுத்த வாரம் போடுறேன். ஒரு வாரம் ரேட் நல்லா நீட்டா போடுறேன். வாங்க வாங்க வாங்க. இது யாருக்குள்ளது? செம்மறி. அப்படியா? செம்மறி எப்படி அண்ணாச்சி? கிடா குட்டிகளா பட்டை குட்டிகளா? இதெல்லாம் 4 கிடா குட்டி.
நாலும் கிடா குட்டி தான்.
எவ்வளவு அண்ணாச்சி எவ்வளவு சொல்லுதீங்க?
சோடி 9 ரூபா சொன்னேன்.
9 ரூபா கொடுத்துடலாமா?
8000 ரூபானா கொடுத்துடலாம்.
அப்படியா?
ஆமா, நிலவரம்.
உண்மையில அதான் நிலவரம் அன்னைக்கு. பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால் குடிக்க வேண்டாம், ஏற மேயுது.
இறமை இது. எந்த ஊர் வியாபாரி அழைச்சிருங்க?
வியாபாரிக்கு மிளகு நத்தம்.
மிளகு நத்தம். ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
ஒரு 13 ஒண்ணு தான் வித்தாச்சு, 7 வித்தாச்சு.
நெருக்கியாச்சு. செம்மறி நல்ல குட்டியா இருக்க, ஏன் நிக்குது இவ்வளவு நேரம்?
நல்ல குட்டினா எல்லாம் போயிட்டாங்கல்ல.
அப்படியா?
அப்புறம் நேற்று சாயந்தரம்லாம் இந்த குட்டி ஜோடி 11 ரூபா தான்.
ஓ, நேத்து கொண்டு வந்திருக்கணும். சனிக்கிழமை வந்தனால இது விலை இல்லை. ஓகே, வெளிநாட்டுக்கு தான் ஆட்கள் வராங்கன்னா.
வெள்ளாட்டுங்களா? ஆமா.
செம்மறிக்கு எவ்வளவு ஆட்கள் இல்லைண்ணே.
ஆள்
நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை நிலவரம்?
அந்த பரவாயில்லாம இருக்கு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் விலையில.
அப்படியா? விலை குறவு, விலை குறவு.
இன்னைக்கு எல்லா வியாபாரமும் கம்மி தான். ஆமா, லாபம் லாபம்.
வாங்குறவங்களுக்கு அப்ப இன்னைக்கு கொஞ்சம் லாபம். வாங்கி வரலாம்னா.
ஆமா, பேட்டி விடுங்க வாங்க.
சரி சரி. இதுல உங்களுக்கு உள்ளதுண்ணா இது இல்லையா?
இல்ல அது நம்ம இது இது 3 குட்டி.
அதுல வேற எது உங்களுக்கு உள்ளது? இது தாயாடு எத்தனை குட்டி அண்ணாச்சி? 3 குட்டியா?
ஆமா, 3 கிடா குட்டி தான்.
3 கிலோ. எவ்வளவு ரேட்டு?
ரேட்டு 35 ரூபா.
35 சொல்லுது. ஓகே சரி. 35,000க்கு வாங்குனாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அந்த 35,000 எப்படி எடுக்கலாம்? எவ்வளவு நாள் எடுப்பாங்க?
எடுக்க 3 மாசம் தான் 3 குட்டி தான் 35,000. 3 கிடா மாதிரி. ஆடு மிச்சம், ஆடு மிச்சம்.
வளர்ந்துருமா? 3 மாசம் 6 மாசத்துல எடுத்துடலாம், அவ்வளவுதானே?
ஆமா, யூடியூப்ல வர்றதா?
ஆமா ஆமா. ஆட்டுக்கு வயசு எப்படி எனக்கு பல்லுங்களா?
ஆடு வயசு 6 பல்லாய்.
ஓகே, இன்னொரு 3-4 வருஷம் வளர்க்கலாமா?
நான் வளர்க்கலாம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல சிறந்த ஆடுனா
சிறந்த ஆடு 3 மாதிரியும் கிடா மாதிரி
3 குட்டி ஆடு. ஓகே, 3 குட்டி ஆடு விருப்பம் உள்ளவங்க வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
சரி, ரொம்ப நன்றி
ரொம்ப நன்றி.
அண்ணா. வாங்கிட்டு போறீங்களா? ரேட்டு மட்டும் சொல்லுங்க எவ்வளவுன்னு. எவ்வளவு விலை? விலை மட்டும்.
விலை இது 12,000 ரூபாண்ணே.
ஒரு குட்டி 6 ரூபாய்.
ஆமா, ஒரு குட்டி 6 ரூபா.
எந்த ஊருக்கு?
குறைச்சா வரும்.
துறச்சாமிபுரமா?
ஆமா,
ஓகே. கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
2 வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
4 வாங்கணும்னு வந்திருக்கோம்.
இன்னும் 2 வாங்கணுமா?
ஆமா,
6 ரூபான்னா எப்படி தெரியுது? விலை கூடுதலா தெரியுதா குறவா?
விலை கூடுதல் தான்.
அப்படியா?
ஆமா, எங்க மதிப்பு நாங்க 11 ரூபாய்க்கு வாங்கலாம்னு பார்த்தோம்.
உங்க மதிப்பு ஒரு 1000 ரூபா கூடார.
1000 ரூபா கூட.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி?
இது நாங்க 6 மாசம் வளர்ப்போம்.
6 மாசம் கழிச்சு இதோட மதிப்பு எப்படி இருக்கும்?
6 மாசம் கழிச்சு ஒரு 3 ரூபா கிடைக்கும். 6 ரூபாய் கிடைக்கும்.
மாசத்துக்கு 1000 ரூபா கிடைக்காதா?
மாசத்துக்கு 1000 ரூபா கிடைக்காது.
அப்படியா? கைத்தீவனம் கொடுக்கணும் அப்படிதானே?
ஆமா, கைத்து போடணும்.
சரி சரி.
சரி,
ஒரு தாயாடு 2 குட்டி. இதெல்லாம் கர்நாடகா ஆடுகள். கர்நாடகா செம்மறி. எல்லாம் செம்மறி கிடா எப்படி இன்னைக்கு?
கிடாய் தடிக்கல.
எவ்வளவு ரேட்டு?
கொண்டு போங்க, கையில கொண்டு போங்க.
ரேட்டை சொல்லு.
ஒண்ணுதானே இருக்கு.
ஒரு ஆடு கொடுக்க மாட்டான். ஒரு எள்ளு பாட்டு எச்சலாச்சு அப்படி இருக்க.
அப்படியா?
நேற்று பொதுமக்கள் மகேஷ் கொடுக்கான் பேட்டி.
ஐயா 11 ரூபா சொல்லுவாரு.
என்ன மகேஷ் பேட்டி கொடுக்கான், நல்லா வந்துச்சு. இதை 21 ரூபாயில தான் அப்படிங்க. அது சொல்ல போய் தானே படியா ஆடு கொடுக்க மாட்டான்.
அண்ணாச்சி உண்மைதானே சொல்றாங்க.
ஐயா வேல்ற வெட்டியா?
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
ஐயா வேல்ற வெட்டியா?
நல்ல வட்டி.
ஆமா, 11 ரூபா சொல்லுவாரு.
எவ்வளவு சொல்றாங்க இது? 11 ரூபான்னா காணுமா? அதுக்குள்ள மதிப்பு உண்டா?
மதிப்பு காணும், பரவாயில்லாம இருக்கு, தெளிவு இருக்கு.
அப்படியா? கடைசி விலை எவ்வளவுக்கு இருக்காது?
10.5ன்னு அடிப்போம்.
10 ரூபா எதிர்பார்க்காங்கண்ணா.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
குட்டி ஒரு 5-6 மாசம் இருக்கும்.
6 மாசம் இருக்கும்னா ரொம்ப ரொம்ப உருவி வளர்த்தா நல்லா இருக்கும்ண்ணா.
சூப்பரா இருக்கும்.
செம்மறி வியாபாரம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
செம்மறி வியாபாரம் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லையா?
ஆமா, பொட்டு கொட்டைக்கு கொஞ்சம் கிராய்க்கு.
பொட்டு குட்டிக்குண்ணா?
ஆமா,
பொட்டு குட்டி வந்ததெல்லாம் ஒண்ணுமே காணுமா? சனிக்கிழமை காலையில எல்லாம் வித்துட்டு.
அதான் நேரத்தையே வித்து போச்சுங்க. ஆமா,
ஓகே, அப்ப நல்லா இல்ல. பொட்டு குட்டி கொண்டு வந்தவங்க நல்ல லாபம்.
நல்ல நல்ல லாபம். பொட்டு குட்டி தான் நிறையா விரும்பி வாங்குறாங்க.
அப்படியா?
ஆமா, இந்த வட்டம் பொட்டு குட்டி தட்டுப்பாடு.
காரணம்?
மழை இதுல சேதாரத்துல பொட்டு குட்டி இல்லை.
ஓ, அந்த வெள்ளத்துல பக்ரீத்துக்கு அப்புறம் பக்ரீத்துக்கு தட்டுப்பாடு வருமா அந்த வருஷம்?
ஆமா, மழை அது ஓரளவுக்கு வரலாம்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
சரி, கறி மதிப்பில் எவ்வளவு இருக்கும்? 10,000 ரூபாய் சொல்றீங்களா? அதனால கறிக்கு பார்த்தாலும் ஒரு 9 கிலோ இருக்குமா?
12 கிலோ வரும். 12 கிலோ வரும்.
இருக்குமா?
செம்பரி இடம் வரும், வெள்ளாடு தான் இடம் வராது.
அப்படியா?
அண்ணாச்சி அவர் சத்தம் போடுதா பாருங்க. நீங்க செல்லுல பேட்டி
அண்ணாச்சி ஆதியில இருந்தே தெரியும், 3 வருஷமா தெரியும்.
இல்ல
சரி, ரொம்ப சந்தோஷம்.
தெரியணும்.
இது லைவ் அப்படியே பாத்துட்டு இருக்கலாம். அங்க போறது அதுல செல்ல பாத்துடலாம். நீங்க வெளியே போய் பார்க்க வேண்டாம், இது அப்படியே விட்டுருக்கு.
எங்க அண்ணனை பற்றி 100 ரூபாய்க்கு ஆடு, 100 ரூபாய் லாபத்துக்கு ஆடு எடுங்கண்ணே.
அண்ணா வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா? கொடுக்குறதாரா? நல்ல சிறந்த. எங்க உள்ள ஆடு அண்ணாச்சி? எந்த ஊர்ல?
இங்க தாப்பாத்தாடு.
இங்க உள்ள தாப்பாத்திரோட.
ஆமா ஆமா, குட்டி இருக்கு.
குட்டி உண்டா ஆடுக்கு? குட்டி எங்க? எத்தனை? ஒன்னா இருக்கும்.
ஒரு குட்டி இருக்கு. 3 குட்டி இப்பதான் 2 குட்டி கொடுத்தோம்ண்ணே.
ஒரு குட்டி தானா?
3 மொத்தம் 4 குட்டிண்ணே. இப்பதான் 3 குட்டி கொடுத்தோம்ண்ணே.
அதுல உள்ள குட்டியா?
ஆமாண்ணே.
ஏன் குட்டியை தண்ணி அதை வச்சுட்டு ஆடோட சேர்த்து மதிப்பு?
இல்ல இல்ல, குட்டி தனியா கேட்டாங்கண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, குட்டி தனியா நல்ல விலைக்கு போச்சு.
நல்ல விலைக்கு போச்சா? நல்ல விலைக்கு போச்சு.
ஆடு இருக்குண்ணே. ஆடு ஒரு குட்டி இப்போ 15 ரூபாண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே. நான் இது 4 குட்டி வம்சம்.
இது ஒரு
4 குட்டி போட்டுச்சுண்ணே.
உண்மையிலையா?
ஆமாண்ணே, 4 குட்டி போட்டுச்சு. 3 குட்டி வித்தாச்சுண்ணே. ஒரு குட்டி தானே வெயிட்டிங்ல.
அப்படியா?
ஆமாண்ணே.
3 குட்டி போடுறதுல அந்த குட்டியை கொண்டு போய் வளர்த்தால் அதுலயும் 3 குட்டி எடுக்க வருமா?
என்ன வரும்ண்ணே வரும்ண்ணே. அதுல நம்ம வந்து பால் செலவு பண்ணணும். வரும் வரும்.
அப்படியா? எவ்வளவு அண்ணாச்சி இந்த ஒரு தாயாடு ஒரு குட்டியுமா?
ஆமாண்ணே, இந்த ஒரு காயாடு, இந்த ஒரு குட்டிண்ணே.
எவ்வளவு சொல்றீங்க ரேட் இன்னைக்கு?
என்ன இது 15 சொல்றேன்.
15.
15.
இது எப்படி நல்லா நீள உயரமா நல்லா இருக்கா? கலர்
அது வந்து நம்மளது இல்லைண்ணே, நம்மளோட இல்லைண்ணே, அது இன்னொரு அண்ணனோட.
உங்களுக்கு இல்லையா? இன்னொரு அண்ணன் கூட எவ்வளவு மதிப்பு வரும்? ஒரு மதிப்பு வரும்.
இப்போ அது கணக்கு பண்ணா 23 ரூபா 25 ரூபா வரும்ண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
20 ரூபா எதிர்பார்ப்பாங்க. ஆனா
20 ரூபா எதிர்ப்பு, 20 ரூபாய்க்கு மேலே தானே.
வயசு குறைஞ்ச வயசு தானே அதுக்கு.
குறைஞ்ச வயசு தானே, குறைஞ்ச வயசு தான்.
நீ எப்படி எத்தனை கொண்டு வந்தீங்க, எப்படி வித்துச்சு இன்னைக்கு?
ஏன்னா நான் இப்போ என்கிட்ட இருக்கிறது 5 உருப்படி கொண்டு வந்தேன். 5ல பாதி கொண்டு பாதி வச்சிருக்கேன்.
ஓ, ரெண்டு வித்துருக்கு.
2 வித்து இருக்குண்ணே.
ரெண்டு குட்டிகள் எல்லாம் வித்துட்டு.
2 கடா குட்டி எல்லாம் வித்துட்டு.
குட்டிகளை இதையும் தனித்தனியா வித்தா நமக்கு லாபம் கிடைக்குமா என்ன அது?
கிடைக்குமே. மொத்தமா வித்தாலும் லாபம் கிடைக்கும், தனியா வித்தாலும் லாபம் கிடைக்கும். லாபம் இல்லாத ஒண்ணும் இல்லை.
சரிண்ணா, 15 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். குட்டிக்கு எவ்வளவு மதிப்பு போடுறீங்க, ஆடுக்கு எவ்வளவு மதிப்பு போடுறீங்க?
15ன்னா குட்டிக்கு 2 ரூபா போடுவேண்ணே.
குட்டிக்கு 2000 ரூபாய், ஆடுக்கு 13 ரூபா.
2000, 13,000. ஆமாங்க. ஏன்னா குட்டி உடம்பு சைஸ், குட்டி உடம்பு சைஸ் மட்டும் கொஞ்சம் குட்டி வளர்ச்சியா இருந்துன்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1000 ஆச்சு, 3000.
ஓகே, ஒரு 1000 ரூபா குறைச்சுனா 12 ரூபா. 12 + 2 14. விவசாயியா வியாபாரியா நீங்க? ரெண்டு உண்டா?
நான் வந்து 2 உண்டுண்ணே. எல்லாமே ஆளினால் எல்லாமே.
நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை?
இன்னைக்கு கொஞ்சம் இதுதான்.
வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா? அன்னைக்கு
இன்னைக்கு அது என்ன சமமா சரிசமமா போயிட்டு இருக்கு.
அப்படி சமமா போயிட்டு இருக்கு.
ஆடு அதிகம் இன்னைக்கு, ஆடு அதிகம்ண்ணே.
ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு உங்களுக்கு தான்.
ஒவ்வொரு நாள் டிமாண்டா இருக்கும். இன்னைக்கு ஆடு அதிகம்.
நீ வரத்து ரொம்ப ஆயிட்டோம்.
ஆமாண்ணே.
வரத்து ரொம்ப நாளே ஆட்டோமேட்டிக்கா விலை குறையும்.
ஆமா ஆமாண்ணே.
அதான் கணக்கு.
ஆமாண்ணே.
சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணா. சூப்பர் சூப்பர் செமரி செம்மறி கடாய்கள். அண்ணா முடிஞ்சிட்டா இது? ஓகேங்க. அப்படியா? அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன். ஒரு கிடா எவ்வளவு ரேஞ்சு? 14 ரூபா. வரக்கூடிய பக்ரீத்துக்கு கொம்பை உருவி வளர்த்தா கப்புன்னு இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்ண்ணே. எந்த ஊர்ல அண்ணாச்சி இது?
இது கோயில்பட்டி தான்.
கோயில்பட்டி. செம்மறி எத்தனை கொண்டு வந்தீங்க?
சென்றி 5 கொண்டு வந்தா 2 வித்தாச்சு, 3 கிடக்கு.
நேற்று வெள்ளிக்கிழமை கொண்டு வந்திருக்கலாம்ல.
காலையில விற்கி பரவாயில்லாம.
அப்படியா? வெள்ளிக்கிழமைனா செம்மறிக்கு தனி ஒரு மதிப்பு இல்ல.
கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் ஒவ்வொரு செம்மறிலையும்?
கறி மதிப்பு ஒன்றும் 14 கிலோ இருக்கும்.
16 கிலோ இருக்கும்ல. சரி, சூப்பர். ஓகே வாங்க. அவ்வளோ அவ்வளோ. வார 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 வார. அண்ணா வாங்க. பெரிய கிடா கொண்டு வரல இன்னைக்கு. அப்படியா? சரி சரி. செம்மறி பெட்டையா கிடாவா ரெண்டுமே? புருவா புருவா பெட்டை. குருவை ஆடுகள். சரி, ஓகே. சந்தை நிலவரம் கம்ப்ளீட்டட்.